நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறேன். சும்மா ஃப்ரீயாக இருக்கிறோம், சும்மா தான் இந்த வீடியோ. நண்பர்களே, இது என்ன தெரியுதா பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, தென்மலை கேரளா போயிருக்கும்போது தென்மலை டேமில் ஒரு கடையில் டீ சாப்பிட நிற்கும்போது அந்த கடையில் இதை பார்த்தேன். இந்த வில் குண்டு பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இது வந்து ரொம்ப எனக்கு ஆசை. இதை செஞ்சு புளி மரத்தில் இருக்கிற புளியங்காயெல்லாம் அடிப்போம் நாங்கள் வந்து தோப்பில், எங்கள் தோப்பில் அங்கே. இதை செய்யறதுக்காக பார்க்கறதுக்கு சாதாரண விஷயம். இது ஒரு 40 ரூபாய்க்கு இப்போ விற்றாங்க அந்த கடையில். உடனே வாங்கிட்டேன் இதை. நான் வந்து என்னத்துக்கு இதில் வாங்கினேன்னா, புள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்குண்டு செய்யணுன்னு ரொம்ப ஒரு பயங்கர போராட்டமாக இருக்கும். போய் ஒரு முள் மரத்தை வெட்டுவோம். அந்த முள் மரத்தில் ரெண்டு களை கரெக்டாக இருக்குதா பார்த்து அந்த மரத்தை வெட்டி அதை செதுக்கி அந்த லப்பரை போய்ட்டு ஒரு பஞ்சர் கடை சைக்கிள் ஷாப்பில் போய்ட்டு இந்த லப்பரை வாங்கின்னு வந்து இதை கட்டி, இந்த லப்பர் பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல தான் கிடைக்கும். இது கிடைக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி இந்த லப்பரை வாங்கின்னு வந்து இதை கட்டி இதை முடிக்கிறதுக்கு சுமார் ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட ஆகும் எங்களுக்கு இந்த வேலையை முடிக்கிறதுக்கு. இந்த 2 நாள் கூட சின்ன வயசில் ஒரு பெரிய மேட்டர் நண்பரே. இதை கட்டி முடிக்கிற வரைக்கும் கூட ஒரு 5 பசங்க சுற்றிக்கினே இருப்பாங்க. அதை கட்டி முடிச்சோன்னா, டே டே நான் ஒரு தடவை அடிக்கிறேன்டா, நீ ஒரு தடவை அடிக்கிறேன்டாங்க. 2 தடவை அடிப்போம், மறுபடியும் அவுத்துக்குவோம். பார்க்கறதுக்கு சாதாரணமாக இதை 40 ரூபான்னு சொல்கிறோம். இதை செஞ்சு முடிக்கிறது அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். இது இன்னும் பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஒரு போரில் ஜெயிக்கிற மாதிரி இது ஒன்று செஞ்சிட்டேன்னா போயிட்டு பாக்கெட்டு ஃபுல்லாக ஜல்லிக்கல் எடுத்து வச்சுக்கின்னு போவோம். வேட்டைக்கு போகிற மாதிரி போயிட்டு புளி மரத்தில் போயிட்டு கடைசி வரைக்கும் 4 புளியங்காய் தான் அடிச்சிருப்போம். ஒரு பாக்கெட்டு ஜல்லி காலி பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இதை மறக்க முடியாத நினைவுகள். இந்த வில்லுக்குண்டு பார்க்கும்போது சுமார் வந்து 20 வருஷம் பின்னாடி போயிட்டேன். சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துடுச்சு. அப்போ இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறோம். இதை வாங்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்ட்டு இது சும்மானாலும் வண்டியில் இருக்கட்டுன்ட்டு போன வாங்கினேன் 40 ரூபா கொடுத்து. இதை நான் அன்றைக்கி வீடியோவில் போடணுன்னு பார்த்தேன். ரொம்ப அப்போ எதுவுமே சின்ன வயசில் எதுவும் இனம் புரியாத வயசில் இது ஒரு பெரிய ஒரு ஆசை. இதை வாங்கி இதை நம்ம வச்சுருந்தா பெரிய நோட்டு AK-47 கையில் வச்சுக்கிற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம். அது மறக்க முடியாத சின்ன வயசில். இந்த மாதிரி இந்த வில்லுக்குண்டுக்காக யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்திக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
திடீர்னு இது ஞாபகம் வந்துச்சு, அதான் ஒரு வீடியோ போட்டேன். இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா பழைய கால நினைவுகள்லாம் எதனா ஒரு பொருளை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இது வந்து என்னால் மறக்க முடியாது சின்ன வயசில். அதுக்காக இதை ஒன்று வாங்கி வச்சேன். இது அப்புறம் புல்கோட்டி, அப்புறம் நிறைய சின்ன வயசில் பொருளுங்க சிலதெல்லாம் அப்படி போகும்போது அப்படி ஞாபகம் வரும்போது அதை வாங்கி பார்க்கறது. கண்டிப்பாக இதெல்லாம் யார் யார் பயன்படுத்திருக்கிறீங்க, இதுக்காக என்னென்ன நடந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இப்போ எதுவும் வேலை இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறதா இந்த வீடியோ போடுறோம். காஞ்சிபுரத்தில் தான் மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துக்குது. வண்டி சும்மா அப்படி வண்டியில் போர் அடிக்குதுன்னு உட்காந்துன்னு இருக்கேன். திடீர்னு இதை பார்த்த உடனே ஞாபகம் வந்துச்சு. இது கேரளாவில் வாங்கவும், இது கேரளாலேருந்து வாங்கி வச்சுக்கிறது. இதை நான் கேரளாலே வீடியோ போடணுன்னு பார்த்தேன், போட முடியல. இதை பற்றி யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்திக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃப்ரீயாக இருக்கிறவங்க பண்ணுங்கள், வேலை செய்கிறவங்க வேலையை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.